Audio Jungle. Audio Jungle.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைய தினம் ஒன்பதாவது ஜுசுவினுடைய முக்கால் பகுதியிலிருந்து பதினொன்றாவது ஜுசுவினுடைய முதல் கால் பகுதி வரை இன்றைய தினம் ஓதப்பட்டது. இன்று ஓதப்பட்ட வசனங்களில் இதுவரையிலும் உள்ள பத்து ஜுசுக்களிலே அல்லாஹ் நிறைய வரலாறுகளை சொல்லி காட்டுகிறான். அந்த வரலாறுகளை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிற போது, லகத் கான ஃபீ கஸஸிஹிம் லஇப்ரா, திட்டமாக குர்ஆனிலே இருக்கக்கூடிய அந்த வரலாறுகளிலே உங்களுக்கு ஒரு அழகான படிப்பினை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு மனிதனை பற்றி வரலாறுகளை நாம் படிக்கின்ற போது நாமும் மனிதன்தான், அவர்களும் மனிதன்தான். ஆனால் அவர்களை வரலாறிலே நினைவு கூற காரணம் ஏதாவது ஒரு விஷயம் அவர்களிடத்திலே சிறப்பாக இருந்திருக்கும். அந்த சிறப்பை தான், இறைவனுக்கு பிடித்த சிறப்பை, சிறப்புக்குரிய அடியார்களைத்தான் அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே சொல்லுவான். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களை அல்லாஹ் இந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்கிறான். ஆனா குர்ஆன்ல ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் இருக்கிறாங்களான்னு கேட்டா கிடையாது. அப்ப அல்லாஹ்வுக்கு பிடித்த சில நபிமார்களை பற்றி மட்டுமே அல்லாஹ் குர்ஆனிலே கூறியிருக்கிறான். அந்த அடிப்படையில் அல்லாஹ் இந்த பத்து ஜுசுக்களிலே பேசுகிற முதல் நபி யாருன்னா ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்னதான் சொர்க்கத்துல போயிட்டு அவங்க வெளியில வந்திருந்தாலும் அல்லாஹ்வுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது ஒரு தனி பிரியம் இருந்திருக்கிறது. ஏன்னா சொர்க்கத்துல அந்த பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன இறைவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வருங்காலத்துல சாப்பிடுவாங்க அப்படின்றதையும் அல்லாஹ் அறிந்துதான் இருக்கிறான். அதே மாதிரி ஹதீஸுல் குதுசியில சொல்லும்போது அல்லாஹ் சொல்வான், ஃபஹலக்துல் ஹல்க, நான் மறைக்கப்பட்ட ஒரு பொக்கிஷமாக நான் இருந்தேன், நான் மக்களிடத்திலே அறியப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், அதனால் படைப்பினத்தை நான் படைத்தேன் அப்படின்றான். அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, ஒரு அடியான் பாவமே செய்யலைன்னா அல்லாஹ் குர்ஆன்ல எப்படியும் சொல்லுவான், நான் அந்த அடியார்களை அழித்து விட்டு பாவம் செய்யக்கூடிய ஒரு அடியார்களை நான் கொண்டு வருவேன். ஹதீஸுல் குதுசியிலே அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அவங்க பாவம் செய்வாங்க, அதுக்கு பிறகு அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் செய்வார்கள். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலிருந்து நாம் பெற வேண்டிய ஒரு படிப்பினை, அல்லாஹ் தஆலா பூமிக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பிச்சிட்டான் அந்த பழத்தை சாப்பிட்டதுனால. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல கேட்ட துவா தான், ரப்பனா லதல்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். இறைவா, லதல்னா அன்ஃபுஸனா, நாங்கள் எங்களுக்கே அநியாயம் செய்து கொண்டோம், எங்களை நல்ல முறையில் சுருக்கத்தில் நீ வச்சிருந்த, நாங்கள் அநீதம் இழைத்துக் கொண்டோம் எங்களுடைய ஆன்மாக்களுக்கு. ஃபக்ஃபிர் லனா துனூபனா, எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிரு, அப்படி நீ மன்னிக்கலைன்னா நாங்கள் கைசேதமுடையவர்களாக ஆக்கி விடுவோம்னு சொல்லி அவங்க துவா செய்கிறார்கள். இன்னொரு அறிவிப்புல எப்படி வருதுன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைச்ச உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பார்வை அல்லாஹ்வினுடைய அர்ஷின் மீது படுகிறது. அந்த அர்ஷில அல்லாஹ் தஆலா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு எழுதியிருக்கிறான். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அந்த பழத்தை சாப்பிட்ட உடனே அல்லாஹ் பூமியில அனுப்பிச்சது ஒண்ணுமே புரியல. அப்ப அல்லாஹ்வுக்கு பிடித்தவர்களைத்தான் அல்லாஹ் தன்னுடைய பெயருக்கு பக்கத்துல சேர்த்திருப்பான். அந்த அடிப்படையில் யோசித்து பார்த்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம், யா அல்லாஹ், உன்னுடைய பெயருக்கு பக்கத்துல நீ சேர்த்திருக்கிறையே அந்த ஒரு நபர், அவரின் பொருட்டினால் எனது பிழையை பொறுத்தருள்வாயாக துஆ செய்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுடைய பிழையை மன்னிக்கின்றார். அதே மாதிரி அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிற வரலாறு அவர்களுடைய பிள்ளைகள், நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகளை பற்றியும் அல்லாஹ் சொல்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள் ரெண்டு பேர், ஹாபில், காபில். இந்த ரெண்டு பேருக்குமே அல்லாஹ் தஆலா ஒரு சகோதரிகளை, ரெண்டு சகோதரிகளை பிறக்க வைக்கிறான். அந்த ரெண்டு சகோதரிகள்ல ஒருத்தங்க கொஞ்சம் அழகா இருப்பாங்க, இன்னொருத்தங்க மாநகமாக கொஞ்சம் அழகு இல்லாமல் இருப்பார்கள். அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த அழகான சகோதரியை இன்னொருத்தருக்கும் அழகில்லாத சகோதரியை மற்றொருவருக்கும் அல்லாஹ் திருமணம் செய்து வைக்க சொல்கிறான். அப்படி செய்து வைக்க சொல்கிற போது ஒரு சகோதரருக்கு அழகில்லாத பெண்ணை திருமணம் செய்து வைக்க சொன்னாங்க இல்லையா, அவருக்கு பொறாமை வந்துவிடும். அதனால அவர் என்ன செய்வாரு, தன்னுடைய சகோதரனை கொலை செய்ய முற்படுகிறார். எதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். சொல்லும்போது ஃபதகப்பல மின்ஹுமா வலம் யதகப்பல் மினல் ஆகர், அந்த சகோதரர் நல்லவர் இருக்கிறாரே அவருடைய குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான், இன்னொருத்தருடைய குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு சொல்லிட்டு அந்த நல்லவர் சொல்றாரு, நீ என்னை கொலை பண்றேன்னு சொல்லி அந்த கெட்டவர் சொல்றாரு. சொன்னதுக்கு அந்த நல்ல மகன், ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய நல்ல மகன் சொன்னாரு, லைன் பசத்த இளைய எதக்களி தகுத்துலனி, என்ன கொலை பண்றதுக்கு நீ கையை நீட்டினால் மா நபி மாசத்தி எதை இலைகளி அகத்துலுக்க, நான் உன்னை கொலை பண்ண மாட்டேன், நீ என்னை கொலை பண்ணா பண்ணிக்கோ, ஆனா நான் உன்னை கொலை பண்ண மாட்டேன். இனி அகாஃபுல்லாஹ ரப்பல் ஆலமீன், நான் அல்லாஹ்வுக்கு பயப்படுகிறேன் அவருடைய வாயிலிருந்து வருகிறது. ஆனா இவர் ஃபர்ஸ்ட் அந்த பொறாமையில் இருக்கக்கூடிய நபர் கொலை பண்ணிடுறாரு. கொலை பண்ண உடனே அவர் சொல்ற வார்த்தை, சரி, நான் கொலை பண்ணிட்டேனேன்னு அதுக்கு பிறகுதான் அவர் வருத்தப்படுறாரு. வருத்தப்பட்டுட்டதுக்கு பிறகு என்ன செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியல. ஏன்னா முதல் நபர், முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அவங்களுக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு எப்படி ஒருத்தர் மரணிச்சா என்ன செய்யணும்னு கூட தெரியாது. அப்ப அல்லாஹ் என்ன செய்கிறான், ரெண்டு காக்காவை அனுப்புறான். ஒரு காக்கா இன்னொரு காக்காவை கொத்தி சாகடிச்சிருது. அந்த காக்கா இன்னொரு காக்காவை புதைக்கிறது. அப்ப ஒரு காக்காவின் மூலமாக இறைவன் எப்படி தஃபன் செய்ய வேண்டும் என்கிற சட்டத்தை முதல் மனிதராக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைக்கு கற்றுத் தருகிறார். அப்ப அந்த மனிதர் சொன்ன வார்த்தை, அஜஸ்து அன் அகூன மிஸ்ல ஹாதல் குராபி ஃபஉவாரி சவ்வத அஹி ஃபஅஸ்பஹ மினன் நாதிமீன். அவர் ரொம்ப வருத்தப்படுறார், சார் ஒரு காக்காவை போல நான் ஆயிட்டனே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு அவர் கை சேதப்படுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி சொல்கிற போது, இந்த உலகத்துல யாரெல்லாம் கொலை செய்யறாங்களோ அவங்களுடைய எல்லா பாவத்திலையும் ஒரு பங்கு அந்த முதல் மனிதர் கொலை செஞ்சார் இல்லையா, அவருக்கு செல்கிறதுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிட்டு சொன்னாங்க, மன்சன்ன சுன்னத்தன் ஹசனத்தன், ஒரு நல்ல விஷயத்தை நீங்க ஏற்படுத்துறீங்கன்னா அதை தொடர்ந்து செய்யக்கூடிய அவர்கள் எத்தனை பேர் அதை செஞ்சாலும் அதனுடைய நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இப்ப ஒரு நூறு தடவை சுப்ஹானல்லாஹ் ஓதுனா இவ்வளவு நன்மைப்பா அப்படின்றத நீங்க கேட்டுட்டு போய் நாலு பேர்த்துக்கு நீங்க சொன்னீங்க, அதனால அவங்க ஓதுனாங்கன்னா அதனுடைய நன்மை உங்களுக்கு வந்து சேரும். இதை அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன்சன்ன சுன்னத்தன் சய்யிஅத்தன், ஒரு கெட்ட விஷயத்தை ஒருத்தன் ஏற்படுத்துறான். இந்த தேட்டர்ல போய் பார்த்தா படம் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒருத்தன் சொல்லிட்டான்னு வைங்க. அதே மாதிரி படத்துக்கு கூட்டிட்டு போய் பார்த்துட்டான். அதே மாதிரி இவன் ஒரு பத்து பேர்த்த கூட்டிட்டு போய் பார்க்கறான்னா இந்த முதல் ஆள் கூட்டிட்டு போனா இல்லையா ஃபர்ஸ்ட், அவனுக்கு போன எல்லாருடைய பாவமும் கிடைக்கும். இதுதான் அல்லாஹ்வினுடைய விதி. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தரூனி மா தரக்துக்கும் ஃபைனமா ஹலக மன்கான கப்லக்கும் கஸ்ரத்தி சுவாலி. அல்லாஹ் தஆலா பக்கரா சூரான்னு முதல் சூரா. அதில் அல்லாஹ் சொல்ல வர்றது என்னன்னா, பக்கரானா மாடு. ஏன் இந்த சூறாக்கு இந்த பேர் வந்துச்சுன்னா, மூசா நபி அவங்களுடைய உம்மத்துல ஒருத்தர் என்ன செஞ்சுட்டாரு, கொலை செய்யப்பட்டு விட்டார். யார் அவனை கொலை செஞ்சதுன்னு கண்டுபிடிக்கணும். இப்ப அல்லாஹ் தாலா கிட்ட போய் மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட உடனே ஒரு மாடை வாங்கி அறுத்து அதுல இருந்து ஒரு பகுதியை எடுத்து அவன் மேல அடிங்க, அவன் வந்து யார் தன்னை கொலை பண்ணதுன்னு சொல்லிட்டு அவன் மறுபடியும் செத்துருவான்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டான். இப்ப இந்த மக்கள் பனு இஸ்ரவேலர்கள் தான். இன்றைய நாட்டுல யாரை நாம இஸ்ரேல்னு சொல்றோமோ அவன் தான் அவன் மூசா நபியுடைய உம்மத்து. அப்ப அவன் என்ன செய்யறான், மூசா நபி இப்படி சொன்ன உடனே அவன் அமைதியாக அதை கேட்டுக்கொள்ளாமல் நிறைய கேள்விகளை கேட்கிறான். என்ன கேட்கிறான்? யுபையில் லனா மாஹிய, ஒரு மாடுன்னு சொல்லிட்டீங்க, எந்த மாடுன்னு எங்களுக்கு புரியல. இது ஃபர்ஸ்ட் கேள்வி. கேட்ட உடனே மூசா அலைஹிஸ்ஸலாமும் போய் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. கேட்ட உடனே அல்லாஹ் சொன்னா, பகரத்துல் லா ஃபாரிதும் வலா பிக்கர் அவானும் பைனதாலைக்க, ரொம்ப வயோதிகமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இலசாகவும் இருக்கக்கூடாது, நடுநிலையாக இருக்க வேண்டும்னு சொன்னான். மறுபடியும் அந்த மக்கள்கிட்ட சொன்னவனே உதுவுலனா ரப்பக்கை யுபையிலனா மா லௌனுஹா, அதை என்ன கலர் மாடுன்னு கேட்கறான். அவன் மூசா அலைஹிஸ்ஸலாம் மறுபடியும் போய் அல்லாட்ட கேட்கறாங்க. அப்ப அல்லாஹ் தாலா சொன்னா சஃப்ரா, அது பார்க்கறதுக்கு ஒரு தங்க கலர்ல மஞ்சள் நிறத்துல இருக்க வேண்டும், பார்க்கறவங்களை கவரக்கூடிய வகையில் இருக்க வேண்டும் அல்லாஹ் தாலா இன்னொரு சட்டத்தையும் போடுறான். சரின்னு சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் இதை சொன்ன உடனே மாஹிய இன்னல் பக்கர தஷாபஹ அலைனா, மறுபடியும் அந்த மக்கள் சும்மா இல்லை, இன்னொரு கேள்வியும் கேட்கறாங்க, எங்களுக்கு குழப்பமா இருக்குது எந்த மாடுன்னு மறுபடியும் போய் கேளுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. மறுபடியும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கிட்ட கேட்கிற போது அல்லாஹ் சொல்லிட்டான், லா தலூலுன் துஸ்கிருல் அர்ல வலா தஸ்கில் ஹர்ச, விவசாயத்துக்கே பயன்படுத்திருக்க கூடாது, அந்த மாதிரியான ஒரு மாட்டை தான் நீங்க அறுக்கணும்னு அல்லாஹ் தாலாவும் கடுமையாக்கி விட்டான். அப்ப அதே மாதிரி மாட்டை தேடுறாங்க. கடைசியில பார்த்தா ஒரு சிறுவன், அந்த சிறுவன் யாருன்னு கேட்டா ஹதீஸ் தப்சீர்களில் எழுதுவார்கள், அந்த சிறுவனுடைய தந்தை வஃபாத் ஆகிட்டார். அவரும் நல்ல மனிதர். தன்னுடைய பிள்ளைக்காக வேண்டி ஒரே ஒரு மாட்டை தான் அவர் விட்டுட்டு போயிருக்காரு. அந்த மாடு காட்டுல மேய்ந்து கொண்டிருக்கும். இந்த பையன் போய் கூப்பிட்டா மட்டும்தான் அந்த மாடு வருமே. அந்த மாட்டுக்கு அல்லாஹ் தஆலா அந்த கலரை கொடுத்துருந்தான். அப்ப அந்த சிறுவனிடத்துல இரண்டு மலக்குமார்கள் வந்து இவங்க வர்றதுக்கு முன்னாடியே செய்தி சொல்றாங்க, இந்த மாதிரி உங்ககிட்ட வந்து மாடு கேட்பாங்க, அப்ப நீ என்ன செய்யணும்னா இந்த மாட்டுக்கு டபுள் விலை வைக்கணும், இந்த மாட்டினுடைய விலை அளவுக்கு அதனுடைய வெயிட் அளவுக்கு தங்கம் கொடுத்தால்தான் நான் தருவேன்னு நீ சொல்லணும்னு சொல்லி மலக்குமார்கள் ஆலோசனை சொல்லிட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி கேட்ட உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் மக்கள் போய் சொன்னாங்க, இவ்வளவு விலை கேட்கிறாரு, அப்ப நீங்க தானே அல்லாஹ் கேட்ட, அல்லாஹ் வந்து சாதாரண ஒரு மாடு அறுக்க சொன்னான், நீங்க தானே கடுமையாக்கி விட்டீர்கள், அதனால வாங்கிடுங்கன்னு சொன்ன உடனே அதே மாதிரி வாங்கி அறுக்கிறாங்க. அறுத்து அதே போல அதனுடைய பகுதியிலிருந்து அல்லாஹ் எந்த பகுதியை எடுத்து அவர்கள் அடிக்க சொன்னானோ அதை அடிச்ச உடனே அவர் எந்திரிச்சு, என்னை இவன் தான் என்னுடைய செச்சா பையன் தான் என்னை கொலை பண்ணது, ஏன்னா என்னுடைய சொத்துக்காக வேண்டி அவன் கொலை செஞ்சுட்டான்னு சொல்லி சொல்லிட்டார். இப்ப இதுல இருந்து இமாம்கள் சொல்ல வருவது என்னன்னா, அதிகமான கேள்விகளை நாம் கேட்கக்கூடாது தேவையில்லாமல். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும்போது ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமுன், மார்க்க விஷயத்துல உங்களுக்கு தெரியாத விஷயங்களை மார்க்க அறிஞர்களிடத்துல நீங்க கேளுங்க. ஆனா அதிகமான தேவையற்ற கேள்விகளை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை இமாம்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி அல்லாஹ் இந்த வரலாற்றில் சொல்கிற போது நூறு வருஷம் ஒரு நபி அல்லாஹ் தூங்க வச்சுட்டான். ஒரு நபி ஒரு ஊரை கடந்து போறாங்க. நபி பேர் உசைர் அலைஹிஸ்ஸலாம். ஊர்ல யாருமே இல்லை, அழிஞ்சு போய் கிடக்குது. அப்ப அவங்களுக்குள்ள ஒரு சந்தேகத்துல அவங்க சொல்லிடுறாங்க, எப்படிதான் அல்லாஹ் தஆலா இந்த ஊரை உயிர்ப்பிக்க போறானோ தெரியலையேன்னு சொல்லிடுறாங்க. அவங்க போகும்போது ஒரு கழுதையை கூட்டிட்டு போறாங்க, சாப்பாட்டையும் எடுத்துட்டு போறாங்க. சரி சொல்லிட்டு களைப்பாறுவதற்காக வேண்டி ஒரு இடத்துல அந்த நபி தூங்குறாங்க. தூங்கி எந்திரிச்சு பார்த்தா அல்லாஹ் தஆலா கேட்டான், ஊர் வேற மாதிரி இருக்கு. தூங்கி தூங்கும் போது ஊர் வந்து பாலைவனமாக பொட்டல் பூமியாக யாருமே நடமாட்டமே இல்லாத ஒரு ஊர், அழிஞ்சு போன ஒரு ஊராக இருக்கிறது. அந்த நபி தூங்கி எழுந்து பார்த்தா வேற மாதிரி மாறி இருக்கிறது ஊர். அப்ப அல்லாஹ் கேட்டா, நபியே நல்லா இருக்கீங்களா, எவ்வளவு நேரம் தூங்குனீங்க?
அப்ப அந்த நபி சொன்னாங்க, அல்லாஹ் என்ன ஒரு நாள் அல்லது அரை நாள் தூங்கியிருப்பேன். அப்ப அல்லாஹ் சொன்னா, இல்லை, நீங்க நூறு வருஷம் தூங்கியிருக்கிறீங்க. உங்களுக்கு ஆதாரமாக அந்த கழுதையை பாருங்க, எலும்பு தோலுமா போய் எலும்பு மட்டும்தான் மிஞ்சி கிடக்குது பாருங்கன்னு சொன்னாங்க. அந்த நபி பக்கத்துல பார்த்தாங்க, எலும்பு மட்டும்தான் இருக்கு. ஆனா சாப்பாடு பார்த்தாங்க, சாப்பாடு கெட்டு போகல. இதுவும் அல்லாஹ்வுடைய அற்புதம். உடனே அல்லாஹ் தஆலா மறுபடியும் அந்த கழுதைக்கு உயிர் கொடுக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் எதை அறிவிக்குதுன்னா, ஒரு மனிதனால முடியாத ஒரு விஷயம், இதெல்லாம் அல்லாஹ்ட்ட கேட்டா கொடுப்பானா அப்படின்னு நமக்கு சந்தேகம் இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்விடத்தில் நீங்க கேட்கக்கூடிய விஷயத்தை எவ்வளவு வேண்டுமானாலும் கேட்கலாம். ஒரு பத்து கோடி ரூபாயும் கேட்கலாம், நூறு கோடி ரூபாயும் கேட்கலாம். ஏன்னா அல்லாஹ்வினுடைய கஜானா என்பது காலியானதோ, அல்லாஹ் ஒரு பிச்சைக்காரனோ கிடையாது. அல்லாஹ்வுடைய பெயர் மாலிகி யௌமித்தீன், மறுமை நாளினுடைய அதிபதி என்ற பெயர் அல்லாஹ்வுக்கு இருக்குதுன்னா அவனுடைய ஆற்றலையும் அவனுடைய வல்லமைகளையும் ஒரு மனிதன் உணரணும். ஏன்னா அல்லாஹ் அக்பர்னு நம்ம தக்பீர் கட்டுறோம், ஆனா அல்லாஹ் எவ்வளவு பெரியவன்றது நமக்கு தெரியாம தான் நம்ம தக்பீரை கட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ் சொல்கிற போது யுதப்பிஹூன அபனாக்கும், அல்லாஹ் தஆலா பனு இஸ்ரவேலை பத்தி நிறைய சொல்றான். ஏன்னா அவங்க தான் நிறைய விதமான குழப்பங்களை விளைவிச்சது. அதனால தான் ஃபிரௌனின் மூலமாக அல்லாஹ் அவங்க சோதிக்கிறான், நிறைய நிஅமத்துகளை அல்லாஹ் கொடுக்குறான். கொடுத்தாலுமே அந்த பனு இஸ்ரவேலர்கள் நிறைய மாறுகளை செய்கிறார்கள். அப்ப நன்றி கெட்டத்தனமாக நாம் நடக்கக்கூடாது என்பதை பனு இஸ்ரவேலர்களின் மூலமாக அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். இன்னைக்கு ஓதன சூரத்துல் பராத் என்கிற சூறால அல்லாஹ் சொல்லும்போது வஹும் யஸ்தக்ஃபிரூன், இஸ்திக்ஃபார் செய்யற வரைக்கும் அல்லாஹ் தஆலா அவரை தண்டிக்க மாட்டான்னு சொல்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுருச்சு. அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே ஒரு நாளைக்கு நூறு தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதுவாங்கன்னா, பாவங்களை செய்யக்கூடிய நாம் எவ்வளவு அஸ்தக்ஃபிருல்லாஹை ஓத வேண்டும் என்பதை நம்ம நினைச்சு பார்க்கணும். அதனால தினமும் ஒரு குறைஞ்சபட்சம் நூறு அஸ்தக்ஃபிருல்லாஹ் இஸ்திக்ஃபாரையாவது செய்துவிட்டு தூங்குவதை நம்முடைய பழக்கமாக ஆக்கிக் கொள்வோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.